கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய அருள், அவனுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமது வாழ்க்கையில் ரமதான் என்கின்ற ஒரு மகத்தான நிஅமத்தை நமது வாழ்க்கையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தி அவனுக்கு பிடித்தமான நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், அவன் தடுத்தவற்றை விட்டு விலகி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு இந்த ரமதான் மூலம் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். ரமதான் மாதத்தை அடைவது என்பதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். ரமதான் மாதத்தை அடைவது என்பதே நம்முடைய சிறிய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. ரமதான் இலா ரமதான் முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதஜ்துனிபத்தில் கபாயிர். அதாவது அஸ்ஸலாவாத் அல் ஹம்ஸ் வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ வ ரமதான் இலா ரமதான் வல் உம்ரத்து இலல் உம்ரா முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதஜ்துனிபத்தில் கபாயிர். ஐந்து நேர தொழுகைகள் ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ வரை, ரமதானிலிருந்து இன்னொரு ரமதான் வரை, உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா வரை, இந்த அமல்கள் இதற்கு இடைப்பட்ட சிறிய பாவங்களுக்கு அதுவே பரிகாரமாக அமைந்து விடுகின்றன. அதற்கென தனியா தௌபா கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அல்லாஹ் அக்பர். சின்ன பாவங்களுக்கு தௌபா கேட்காமலேயே அல்லாஹ் தன்னுடைய அருளால் அதை மன்னித்து விடுகின்றான். அப்போ ரமதான் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம், அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த ரமதானுக்குரிய அந்த கண்ணியத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் சரியாக அறிந்து சரியாக புரிந்து நாம் இதை எந்த அளவிற்கு பயனுள்ள வகையில் அமைத்துக் கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வாய்ப்பாக நாம் அமைத்துக் கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு நம்மை நம்முடைய மார்க்க ரீதியாக, ஒழுக்க ரீதியாக, கல்வி ரீதியாக நம்மை எப்படி நாம் மெருகேற்றிக் கொள்ள முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அந்த வகையில இந்த ரமதானை நாம் அமைத்துக் கொண்டால் நாம் தான் உண்மையான புத்திசாலி. இல்லை, ரமதான் என்பது இது சஹர் சிறப்பான முறையில் செய்வது, சிறப்பான முறையில் இஃப்தார் செய்வது, தேடி தேடி போய் நல்ல உணவுகளை சாப்பிடுவது, நண்பர்களை சேர்ந்து மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பது, அல்லது ஊர் ஊராக சுற்றி வருவது, இது அல்ல ரமதான். ரமதானுடைய நோக்கமே இன்றைக்கு மக்கள் சிலர் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். ரமதானுடைய நோக்கம் என்பது பல வகையான உணவுகளை அனுபவிப்பதற்கான மாதம் அல்ல. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.